Praise Lord, welcome to JJ Pets and Gardens. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வெதருங்க, அருமையான கிளைமேட்டு. மழை இல்லை, நேற்று நைட்டு மழை பெஞ்சுது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மழை இல்லை, நல்லாவே ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. மழை சொல்லியிருக்காங்க, பட் நமக்கு மழை இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆகலை. நைட்டு பெஞ்சுது, இப்போ மழை இல்லை. நமக்கு இனிமேல் வர்றது மழை காலம் இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம், நேற்று ஃபுல்லுமே எங்களுக்கு ஒர்க் இருந்தது. என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒரு பக்கமாக எடுத்து வச்சிட்டோம் பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. இங்கே நம்ம பேலட் போட்டிருந்தோம் இல்லையா, இந்த பேலட் எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்து ஃபுல்லாக பெருக்கி கழுவி வச்சுருக்கோம். கார்டனிங்னாலே பெருக்கிறது கழுவுறது அதுதான் வேலை. garden வச்சுருக்கோம், அப்படியே நான் சூக்காக பண்ணிடலான்னு முடியவே முடியாது. இங்கே பாருங்கள், தொட்டிலாம் எடுத்து மாற்றி வச்சு, ஏன்னா மழை பெஞ்சுன்னா தண்ணி போகிறதுக்கு நம்ம இடம் கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு இங்கே தான் அந்த ட்ரெயின் ஹோல் இருக்குது. அதனால் இங்கேருந்த பேலட்டு இங்கேருந்த பேலட் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பக்கமாக ஓரமாக ஒதுக்கியாச்சு. ஏன்னா அப்போ தான் நமக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்றதுனால. பேலட் வந்து எனக்கு அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை. உண்மையாக சொல்ல போனால் பேலட்னால எனக்கு என்ன ஆகுதுன்னா பெருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ட்ரெயின் செல் இருக்கும்போது கூட எனக்கு அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. ட்ரெயின் செல்னால் ஒரு செடி தான் வைப்போம் நம்ம, அதனால் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேலட் வச்சதுக்கப்புறமா தூக்குறதுக்கு தனியாக தூக்க முடியல. இப்போ ட்ரெயின் செல்லாம் கூட நான் தனியாக தொட்டியை தூக்கி வச்சு பெருக்கிடலாம். இது வந்து பேலட்டில் மொத்தமாக செடி இருக்கனால எனக்கு தூக்கி வச்சு மறுபடியும் அதை அரேஞ்ச் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ 3 பேலட் எடுத்தாச்சு. இங்கே ஒன்று இருந்தது, இங்கே 2 இருந்தது, 2 பேலட், மொத்தம் 3 பேலட் எடுத்துட்டோம். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாண்டு போடலாம். ஸ்டாண்டு வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால் ஸ்டாண்டு போட்டுக்கலான்னு பிளான் பண்ணியாச்சு. நல்லாவே காற்றுங்க, சூப்பரான வெதர். இன்றைக்கி யார் யாரெல்லாம் பூத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று ரீபாட் பண்ணோம். கையோட இந்த வேலையை முடிச்சிடலாம். ஆனால் இப்போ கீரை விதை போட்டிருக்கக்கூடாது, ஏன்னா மழை பெய்யும் போது கீரை விதை போட்டோம்னா நமக்கு முளைக்காது. சரி, வீட்டுக்கு கீரை இல்லையே அப்படின்றதுனால 4 பேக்கில் கீரை போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா மின்ட்டு துளசி, மாசி பச்சிலை, மாய துளசின்னு சொல்லுவாங்கள்ல, அது ரொம்ப நல்ல வாசனைங்க. ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஸ்மெல்லு. அப்புறம் கேசவர்தினி, இந்த டுராண்டா எரெக்டா, அதுக்கப்புறம் பென்டாஸ் எல்லாமே வந்து நான் ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன். வெயில் இல்லை, அதனால் இங்கேயே இருக்கட்டும். அப்புறமா ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறமா நம்ம ஷேட் நெட்லேருந்து வெளியே மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் ப்ளூமேரியாவும் ஸ்டெம் கட்டிங் போட்டது எல்லாமே நல்லா ரூட் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அதனால் அதுக்கும் வந்து தொட்டி மாற்றியாச்சு. இது ஒன்று, இது 2, இங்கே 2 இருக்குது பாருங்கள். ஸோ தொட்டி மாற்றியாச்சு. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் நல்லாவே வந்துட்டுருக்கு.
இப்போ போவோம், என்னென்ன பூத்துருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி rainlilly எதுவுமே ப்ளூம் ஆகலை. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம எல்லோ கலர் காமிச்சிருந்தேன்ல அந்தி மந்தாரை 5 மணி பூ, அதில் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் வச்சுருக்கு பாருங்கள். சீட்ஸ் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இது ஸ்டெம் கட்டிங் மூலியமாகவும் வளரும். இந்த மாதிரி நம்ம சீட்ஸ் எடுத்து போட்டும் வளர்த்துக்கலாம். சீட்ஸ் போட்டு வளர்ந்தது தான் இந்த குட்டி செடி, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் வளரும். இதுக்கு கீழே கிழங்கு இருக்குங்க. நாங்கள் ரீபாட் பண்ணும் போது ஒரு தொட்டி காலி பண்ணி பார்த்தோம், கிழங்கு இருக்குது. கிழங்கு எப்படி இருக்குன்றதை நான் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன்.
இது பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் விதை போட்டு நம்ம வளர்த்த அந்தி மந்தாரை 5 மணி செடி 4 மணி செடின்னு இருக்கு இல்லையா, அது என்ன கலர்னு தெரில. இன்றைக்கி நாங்கள் ரீபாட் பண்ணும்போது பூ இல்லை. சரி ரீபாட் பண்ணி கிழங்கு இருக்கா பார்க்கலாம், நம்ம கிழங்கே பார்த்தது இல்லையே இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரீபாட் பண்ணோம். பார்த்தா 2 கிழங்கு இருந்துச்சுங்க. கிழங்கு பார்த்திங்கன்னா இருக்குது. நிறைய பேர் சொன்னாங்க கிழங்கு மூலியமாக இது வரும் அப்படின்ட்டு. இதில் கிழங்கு இருக்குது பாருங்கள். நம்ம இந்த கிழங்கு தான் ஸ்டோர் பண்ணி கூட நம்ம வச்சு வளர்க்கலாம். நீங்கள் அந்தி மந்தாரை ஒரு இடத்துல இருக்குது, நீங்கள் கட் பண்ணி போட்டாலும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அது முளைச்சிட்டே இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அடியில் வந்து அந்த கிழங்கு இருக்கனால செடிகள் வந்து உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும். இது ரொம்பவே எங்களுக்கு புதுசு. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த அந்தி மந்தாரை கிழங்கு பார்க்குறோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதெல்லாம் சீட்ஸ் தான். சீட்ஸ் மெச்சூர் ஆனதுக்கப்புறமா நம்ம போட்டோன்னா சூப்பராக வந்துடும். அப்புறம் சைப்ரஸ் வைன் விதை நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நான் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து மிக்ஸ்டு சீட்ஸாக தான் நம்ம கொடுக்க முடியும். இன்னும் ப்ரௌன் ஆகலை. ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நான் வந்து ஸ்டேட்டஸில் அப்டேட் பண்ணுறேன். சீடு வந்து சேல்ஸ்க்கு இருக்கும் போது நம்ம மிக்ஸ்டு சீட்ஸாக கொடுக்குறோம். இன்னொன்று வந்து தனியாக ஒயிட் பிளான்ட் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சில பேர் ஒயிட் மட்டும் தனியாக கேட்குறீங்க, ரெட்டு மட்டும் தனியாக கேட்குறீங்க. அது நான் நெக்ஸ்ட்டு இனிமேல் வர நாட்களில் நான் போடுறேன். ஓகேங்களா? செடி தனியாக எடுத்து வச்சு தான் நான் விதை கொடுக்க முடியும். அதனால் இப்போதைக்கு நம்ம மிக்ஸ்டு சீட்ஸ் கொடுக்கலாம். கொடுக்கும்போது என்கிட்ட அதுக்குள்ளே ஒயிட்டு விதை ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒயிட்டு தனியாக நான் செப்பரேட் பண்ணியும் கொடுக்குறேன், ரெட்டும் செப்பரேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? இது ஏன்னா ஒன்றா வச்சதுனால நம்ம எது அதோட கலரு நமக்கு தெரியாது, அதனால தான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு பிளான்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி வச்சாச்சு ஒயிட்டு. இன்னும் பிங்க் ஒன்று, ரெட்டு தனித்தனியாக வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோசஸ்லாம் சூப்பராக தளிர் எடுத்திருக்கு, தெரியுதுங்களா? சூப்பர் க்ரோத்து rose, நிறைய நியூ க்ரோத் வந்திருக்குங்க. ஆச்சரியமாக இருக்குது.
இங்கே பாருங்கள், ஒரு சூப்பரான ஒயிட் rose. இது வந்து பலூன் rose, சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது ஆக்சுவலாக சேலுக்கு தான் வச்சுருக்கோம். மதர் பிளான்ட்டு. என்கிட்ட இந்த பிளான்ட் 2 இருக்குது. யாருன்னா வேணும்னா வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? 200 இந்த பிளான்ட்டோட ப்ரைஸு. நல்லா பெரிய பிளான்ட்டு, நல்ல மதர் பிளான்ட்டு. இவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது பாருங்கள். இங்கே கூட மொட்டு வச்சுருக்கு. ஸோ இந்த மாதிரி கலரில் இருக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. என்ன சூப்பராக பாருங்கள். மழை வந்தோன்னே சூப்பராக கிளம்பும். மழை முடிஞ்சதுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் நம்ம அவஸ்தைப்படணும். 7 டேஸ் பாருங்கள். அப்புறம் இது வந்து ஒரு டபுள் கலர் ரோஸுங்க. நான் வாங்கி வச்சதே மறந்துட்டேன். எனக்கு பூக்கும் போது தான் பார்க்குறேன் இந்த rose நம்மகிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி டபுள் கலர், ஓரத்தில் மட்டும் ரெட் வரும். ஒன்று ஒன்றா பூக்கும் போது தான் நமக்கு தெரியுது என்னென்ன கலருன்னு சொல்லிட்டு. இதுவுமே சூப்பராக வந்திருக்கு, எல்லோ rose. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே எடுத்துகிட்டு டேபிள் ரோஸ்லாம் மேலே வச்சுட்டோம். ஏன்னா பெருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதனால் இப்படி வச்சுட்டோம். ஆனால் இது பெர்மனெண்ட்டாக வைக்க போகிறது கிடையாது. ஸ்டாண்ட் ஒர்க் முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் மாற்றிடுவோம். ரொம்ப புயல் இருக்குது, நமக்கு புயல் இந்த பக்கம் வருது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்ம மாற்றி வச்சிடலாம் அப்படின்ற ஐடியா. இது வந்து லேண்டனாங்க, ரொம்பவே அழகாக பூத்துட்ருக்கு லேண்டனா. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பிரைட் எல்லோவாக சூப்பராக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. லாவெண்டர் இருக்குது, ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது. நான் வந்து ஒரு பாட் ஃபுல்லாக எல்லோ வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதே மாதிரி டியூப் rose நிறைய பேர் பூத்து வீடியோ போடுறீங்க. எனக்கு டியூப் rose பூக்கவே இல்லை. போன வாட்டி ஜனவரி மாதம் தான் பூத்துச்சு. ஸோ இந்த வாட்டி ஜனவரி தான் பூக்குமான்னு தெரியல. அதனால நான் டியூப் rose தனியாக வச்சுருக்கேன். இதெல்லாம் rainlilly, rainlilly பூத்துட்ருக்கு. ஆனால் மொட்டு இப்போ தான் வச்சுருக்கு. எல்லாமே ஒன்றா பூக்கும் போது அழகாக இருக்கும். பார்க்கலாம் எப்படி ஒன்றா பூக்குதா என்னன்ட்டு. இது வந்து கற்கட்டு சீடு வச்சுருக்கு. மற்றெல்லாம் சீடு வரும். ஏன்னா மழை தொடர்ந்து பேஞ்சிட்டு தானே இருக்குது. ஏன்னா இப்போ தான் ரீபாட் பண்ணி வச்சோம், அதனால் உங்களுக்கு பூக்கள் இல்லாமல் இருக்குது. மறுபடியும் பூக்கள் வந்துடும். அதுக்கப்புறம் ராமர் பானம் செடியும் சேலுக்கு இருக்குது. ராமர் பானம் நான் காட்டுறேன். மிளகா மல்லின்னு கூட நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் பாருங்கள். ஸ்பைடர் மாதிரி இருக்கும். இவ்வளோ பெரிய பிளான்ட் இருக்குங்க. 250. யாருன்னா வேணால் வாங்கிக்கலாம். ஓகேவா? ராமர் பானம் மல்லி ஊசியாக இருக்கும் இலை. பிளான்ட்டுமே ஊசி ஊசி மாதிரி நீடில் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பூத்துருக்காங்கங்க. Second time bloom. என்ன அழகு பாருங்க. காலைல வந்தோடனே எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இதுதான். இதை பார்த்ததுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ரொம்பவே அழகான திக்கு ரெட் கலர், உள்ளே வந்து சாண்டிலாக இருக்குது. நல்ல ஒரு அமர்லசஸ் லில்லி, சூப்பரான லில்லி. இது வந்து நம்ம ஆன்ட்டி கொடுத்துருந்தாங்க, 2 பல்பு கொடுத்துருந்தாங்க, அது வச்சுருக்கேன்.
ஏற்கனவே ஒன்று பூத்துச்சு, இது செகண்ட் டைம் பூக்குது. இன்னொன்று ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு இன்னும் பூக்கலை, அவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க. ஓகேவா, பூக்கும் போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எவ்வளோ அழகு பாருங்களேன். காலையில் இந்த மாதிரி பார்க்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டைம் ஒரு 9:30 மணி இருக்கும். கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது. சென்னை மாதிரியே இல்லை, வெயிலெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் இது வந்து எனக்கு ஒத்துக்காது இந்த சில்னஸ்ஸு. நான் வீடியோ முடிச்சுட்டு டக்குன்னு கீழே போயிடணும். அதுக்கப்புறம் பிம்சம்பூ, இது வாட்டர் ஆப்பிள், கொய்யா. அப்புறம் இந்த ரெட் கலர் கொடி rose போடுவேன் பார்த்தீங்களா, அதில் மொட்டை எடுத்திருக்கு பாருங்க. நிறைய மொட்டு வந்திருக்கு. இது ஒரு இந்த பிரான்ச்சில் மொட்டு, அப்புறம் இந்த பிரான்ச்சில் மொட்டு. நேற்று ஃபுல்லாக வேலைங்க, அதனால் நேற்று 2 நாளாக வேலை. சண்டேவும் நாங்கள் garden ஒர்க் தான் பண்ணோம் ஈவினிங்கில். நேற்றும் பார்த்திங்கன்னா பெருக்கி கழுவி எடுக்க கரெக்டாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம டேபிள் இருக்குல்ல, டேபிளுக்கு கீழே ட்ரெயின் செல் இல்லை, இது பேர் என்ன, சீட்லிங் ட்ரே போட்டு adenium சீட்ஸ் போட்டிருந்தோம். எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்களேன். மழை தண்ணி ஜாஸ்தி படக்கூடாது அப்படின்றதுனால இந்த மாதிரி டேபிளுக்கு கீழே வச்சுருக்கோம். மழையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம மாற்றி தொட்டியில் வைக்கலாம். இப்போதைக்கு சீட்லிங் ட்ரே கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கோம். ஏன்னா தொட்டி வச்சோன்னா நமக்கு ஸ்பேஸ் வந்து பற்ற மாட்டேங்குது. அதனால சீட்லிங் ட்ரேல இந்த வாட்டி பிளான் பண்ணியிருக்கோம். எங்களை அறியாமையேங்க நிறைய தொட்டியில் பார்த்தீங்கன்னா adenium சீட்ஸ் விழுந்து வளர்ந்துருக்கு. எங்களுக்கே தெரியல. நேற்று இந்த பிளான்ஸ்லாம் இருக்குல்ல, இப்போ நமக்கு டிசம்பர் சீசன் அப்படின்றதுனால டிசம்பர் பிளான்ஸ்லாம் நாங்கள் ஒதுக்கி வச்சோம். ஏன்னா ஃப்ளவர்ஸ் இப்போ நமக்கு வரும்னு சொல்லிட்டு. பாருங்க, இது எல்லாமே டிசம்பர் தான். எல்லாத்தையும் கட்டி ப்ரூன் பண்ணி அழகாக வச்சுருக்கோம், பூக்கும் போது அழகாக இருக்கும் அப்படின்றதுனால. இது பார்த்தீங்கன்னா இதுலலாம் வந்து கீழே நேற்று கலர் செடி பிடுங்கும் போது தான் பார்த்தோம், adenium விதை விழுந்து வளர்ந்துருக்கு பிளான்ட்டு. அதில் 2-3 பிளான்ட் எடுத்து நாங்கள் அதில் வச்சுருக்கோம். இது எல்லாமே டிசம்பர். இது மட்டும் முள்ளு கனகாமரம் எப்போவுமே பூத்துட்டே இருக்குது எல்லோ. இதெல்லாம் என்னென்ன கலர்ஸ்ன்னு தெரில. பிங்க் இருக்குது, வயலட் இருக்குது, ராமநாமம் இருக்குது, அதுக்கப்புறம் ரெட் உங்களுக்கு தெரியும் நார்மலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு 5 கலர்ஸ் வச்சுருக்கேன். பூக்கும் போது கண்டிப்பாக நமக்கு நெக்ஸ்ட் மந்த் பூத்துரும் இல்லையா, அதனால் எல்லாத்தையும் ஒரே இடமா கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஒயிட் கூட இருக்குங்க. ஒயிட் மட்டும் எனக்கு தெரியும், ஒயிட்டோட இலை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஒயிட் கலர், அதனால் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒயிட்டு தெரியும். மற்றதெல்லாம் பூக்கும் போது தான் தெரியும். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா முள்ளு கனகாமரம். இது நாங்கள் வைக்கவே இல்லை, தானாக விதை விழுந்து இந்த க்ரோ பேக்கில் வளர்ந்துருந்தது. அதெல்லாம் பார்த்தா எனக்கே ஆச்சரியம், எப்போ வந்துச்சுன்னு தெரியல. இந்த களை செடின்னு வச்சு பிடுங்கும் போது தான் பார்த்தோம் இதில் வந்து முள் இருக்குது. ஸோ முள்ளு கனகாமரம் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது இந்த ரோ ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா டிசம்பர் செடி தாங்க. அவரைக்காய் செடியெலாம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்தாச்சு. ஏன்னா ரொம்ப பூச்சி வந்துருச்சுங்க. மழைக்கு நமக்கு மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டம் அப்படின்றதுனால நாங்கள் அதை எடுத்துட்டோம். மொத்தமாகவே எடுத்தாச்சு, அந்த செடியே வேண்டாம் அப்படின்ட்டு மறுபடியும் போட்டுக்கலான்னு. அதுக்கப்புறம் கோவக்காய் பார்த்திங்கன்னா சூப்பராக காய்கள் வருது. இன்னும் பெருசாகணும், அதுக்கப்புறமா நம்ம harvest பண்ணிக்கலாம்.
லைனாக இருக்குது பாருங்கள் காய். கார்டனில் கூட உங்களுக்கு கட்டிங்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி கட்டிங்ஸ் வாங்கி வச்சு வளர்க்கலாம். நான் வந்து நெக்ஸ்ட்டு மலேசியா கோவாக்கான்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, நல்லா பெருசாக இருக்குது நீட்டாக, அதுதான் வாங்கலான் இருக்கேன். இந்த மாதிரி தான் உங்களுக்கு பூ வரும். பூ இருக்கும் போதே உங்களுக்கு இந்த மாதிரி குட்டியாக பிஞ்சு தெரியும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு காயாக மாறிடும். இதெல்லாம் வந்து ஜெர்பெரா. ஜெர்பெரால பூ இன்னும் வரல. அது ஒரு ஜெர்பெரா இருக்குது, இது ஒரு ஜெர்பெரா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா rainlilly சீட்ஸ் விழுந்து விழுந்து தானாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. ஸ்டார் ஃப்ரூட்டில் பூ வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. ஏற்கனவே வச்சுருந்தோம், செத்து போச்சு. இப்போ செகண்ட் டைம் வாங்கியிருக்கோம். பூ அழகாக வந்திருக்கு பாருங்க, சூப்பராக. பழைய வீடியோவில் காட்டாததை தான் இப்போ இந்த அப்டேட்டில் காட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் எது எது காட்டணும்னு பார்த்து பார்த்து தான் உங்களுக்கு வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா துளசி. துளசி பாருங்கள், கொஞ்சோண்டு பச்சை இருந்தால் கூட உங்களுக்கு இந்த சீசனுக்கு சூப்பராக வந்துடும். இதுவும் கிரவுண்ட் ஆர்கிட் தான், வயலட் கலரில் பூ பூக்கும். இது ஒன்று வச்சிங்கனாலே நிறைய வந்துடும். நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம் நம்ம, சேலுக்கும் கொடுத்துருக்கோம். இதுவும் இப்போ அடுத்தது மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இது சேலுக்கு தான் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கலர் தான் வரும் உங்களுக்கு. இது வந்து வல்லாரைங்க. வல்லாரை வந்து கலர் பாருங்கள், ரொம்பவே பேல் எல்லோ மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு சத்து பத்தலை. இதுக்கு மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வளர்ந்துடும். இதில் ஒரு கணு பகுதி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு பிளான்ட் உருவாக்கிடலாம். ரொம்பவே நல்லது நாட்டு வல்லாரை இது. அதுக்கப்புறம் நம்ம இந்த லாவெண்டர் sangu poo இருக்கு இல்லையா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே ஃபுல்லாக ப்ரூன் பண்ணி விட்டாச்சு. மேலே மட்டும் பிளான்ட் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு மேலே மட்டும் வச்சுருக்கோம். இது லைட் லாவெண்டர் மல்டி பெட்டல். இப்போ ஃப்ளவர் எதுவும் இல்லை. நான் பூவோட ஃபோட்டோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான லாவெண்டர் தான். அதுக்கப்புறம் மல்லி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக கொண்டு வந்தாச்சு பாருங்கள். கீழே ஃபுல்லாக கட் பண்ணி எல்லா செடியும் கயிறு போட்டு கட்டியிருக்கோம். இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதனால் இது வந்து ராமேஸ்வரம் மல்லி, இது ராமேஸ்வரம், இது வந்து ராமர் பானம். இப்போ நான் சேலுக்கு கொடுத்தேன்னு சொல்ல பாருங்க, மொட்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். சிங்கிள் பெட்டல் தான், ஊசி ஊசியாக இருக்கும் உங்களுக்கு. மிளகா மல்லின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து ராமேஸ்வரம் மல்லி, இது வந்து ரோஜா மல்லி பாருங்க. பறிச்சுக்கலாம், மலர்ந்துடுச்சு, நல்லா வாசனையாக இருக்கும். இது ஆல்ரெடி பழைய வீடியோஸில் கூட காமிச்சிருக்கேன். இதோட மொட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தாலே நீங்கள் ரோஜா மல்லின்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் இது மூணும் பார்த்தீங்கன்னா அடுக்கு, இது மூணுமே வந்து அடுக்கு மல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்லாம் இங்கே வச்சாச்சு. கத்திரிக்காய், கொடை மிளகா அதெல்லாம் இங்கே இருக்குது. கத்திரிக்காய் கூட ரொம்ப இன்ஃபெக்ட் ஆகுது, இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கப்புறமா ப்ரூன் பண்ணி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், தானாக ஒரு ஒயிட்டு வருது. பூக்கும் போது தான் நானே பார்க்குறேன். நான் சொன்ன ஒயிட்டு வேறு, நான் தனியாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அங்கங்கே முளைக்குதுங்க. ஒரு செடி இருந்தாலே போதும் போல் நம்ம கார்டனில். இது வந்து லாவெண்டரில் சிங்கிள் பெட்டல், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க garden. அப்புறம் ரொம்ப செடி அடைச்சி வைக்காம லிமிட்டடாக வச்சதுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு, வேலையும் குறையுது. முக்கியமாக ஸ்டாண்ட் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்ல வந்தேன், அதோ இருக்கு பாருங்கள் அந்த ஒயிட்டு. நாங்கள் ஒயிட் தனியாக எல்லாரும் சீடு கேட்குறதுனால தனியாக ஒரு தண்ணி கேனில் ஒயிட் எடுத்து வச்சுருக்கோம். இது ஒயிட்டு, இது வந்து பிங்க்கு. இது இன்னும் சர்வே ஆகல, அது நல்லா பிடிச்சிக்கிச்சு. 2 நாள் ஆகுது ரிப்போர்ட் பண்ணி. இது இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா சைப்ரஸ் வைன் மாதிரி இருக்குது. ஆனால் நான் மார்னிங் க்ளோரி சீட்ஸுன்னு வாங்கினேன். இது வந்து ஆரஞ்சாக இருக்குது. Morning glory orange miniature type. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மயில் மாணிக்கம் மாதிரியே தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெத்தலைங்க. பின்னாடி வீட்டில் வந்து garden க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க தரையில் வந்து வெத்தலை வச்சுருந்தாங்க. இது கருப்பு வெத்தலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெத்தலை. அதில் ஸ்டெம்ஸ் வாங்கி வச்சுருந்தோம். எனக்கு ரொம்ப வருஷம்க்கு அப்புறமா வெத்தலை success ஆயிருக்கு. இதுக்காக ரொம்பவே போராடி இருக்கோம். ஆக்சுவலாக ஓரளவு கரெக்டான சீசனாக என்னன்னு தெரியல. பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெத்தலை வச்சுருந்தேன் கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்து. அது வளர்த்து வளர்த்து ரொம்பவே கஷ்டப்பட்டோம். அது வந்து வெயில் படக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்புறமா ஒரு தடவை வளர்த்துட்டோம். ஆனால் வீடு சேஞ்ச் பண்ணும்போது வெத்தலை செடி போயிருச்சு. இங்கே வந்து வெத்தலை வாங்கவே இல்லை. சரி இவங்க தூக்கி வெளியே தான் போட போகிறேன்னாங்க. நம்ம தான் யார்கிட்டயுமே இதெல்லாம் கேட்கறதுக்கு தயங்க மாட்டோம்ல. ஸ்டெம்ஸ் கொடுங்க நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னும் போது ஸ்டெம்ஸ் ஒரு கொடுத்தாங்க. அதெல்லாம் கட் பண்ணி நாங்கள் பாருங்க ஒரு 10-15 தொட்டியில் வச்சு விட்டோம். பார்த்திங்கன்னா ஒரு 7 செடி பொழைச்சிருக்கு வெத்தலை. ரொம்பவே பெரிய விஷயம். இப்போ கலர் என்னவோ தெரியல, லைட் கலராக வருது. எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார் போக போக டார்க்காக மாறும் போல இருக்குது. அவங்க கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா வெத்தலை நல்லா அந்த கமார் வெத்தலை இல்லை, அந்த மாதிரி நல்லா டார்க் க்ரீனாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா நான் அப்டேட் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 success ஆகிருக்குங்க. பரவாயில்ல, பெரிய விஷயந்தான் இது. ரொம்பவே ஆச்சரியம். நம்ம வீட்டில் வெத்தலை, குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக வெத்தலை வேணும். முக்கியமாக ஏன் வெத்தலை வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பி பாப்பா இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு இப்போ தான் 1 இயர் ஆக போகுது. அந்த அம்மாவுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது இந்த கிளைமேட்டு. ஸோ வெத்தலை யாருக்குன்னா போய் கேட்க வேண்டியதாக இருக்குது. நாங்கள் பின்னாடி வீட்டில் தான் வெத்தலையே வாங்கினோம். அப்புறமா தான் யோசிச்சோம் நம்மளே வச்சுக்கலாம் வெத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவளுக்காக முக்கியமாக. அப்புறம் என் பையன் வந்து வெத்தலை சும்மாவே சாப்பிடுவான். அவனுக்கு சளி பிடிச்சிச்சு அப்படின்னா அவன் வெத்தலை வந்து நம்ம வீட்டில் ஆர்கானிக்காக இருக்குது. நம்ம வந்து சின்ன வயசுல தான் அவனுக்கு சாப்பிட்டு பழக்கம். வேப்பிலை சாப்பிடுவான், துளுரா வெத்தலை சாப்பிடுவான், கற்பூரவள்ளி. ஸோ அந்த மாதிரி மெடிசனல் பிளான்ட்ஸ் நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்தாக்கா அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாப்பாக்கும் யூஸ் ஆகும், என் பையனுக்கும் யூஸ் ஆகும், எங்களுக்கும் கஷாயம் போடுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால வந்து இதை ப்ராபகேட் பண்ணி வச்சாச்சு. பெரிய விஷயங்க இது பொழைச்சது.
அதுக்கப்புறம் கும்குவாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் பிளான்ட் வாங்கி 4 வருஷம் ஆகுது. இப்போ தான் பிளான்ட் ஃப்ரூட்டோட சைஸ் வந்து மழை தூறல் போட ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சாமந்தி செடி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுலேயும் மொட்டு வந்திருக்கு, அதையும் கட்டி வச்சுருக்கோம். மழை தூறல் போடுது. இதெல்லாம் கருவேப்பிலை ரீபாட் பண்ணது. இந்த கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னா adenium செடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் விதை விழுந்து எப்படி வளர்ந்துருக்கு. ஸோ அதை வேஸ்ட் பண்ண வேணாமேட்டு இந்த க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். சாமந்தி செடியெல்லாம் இங்கே வச்சாச்சு. சாமந்தி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் படாமல் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால் வச்சாச்சு. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, நான் கீழே போகிறேன். ஓகேவா? Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி gardening. நம்மளோட adeniumலாம் பாருங்கள், மழையில் நனையிறாங்க. எப்படி இருக்குது எதாக இருக்குன்றதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். Okay, thank you.